வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. TNPSC member அவர்கள் ராஜ் அவர்கள் வந்து இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாங்க. Today for the first time forest apprentice group 6 services oral test was carried out in the new format of dummy registration numbers without original registration numbers, name of the candidate, date of birth and age and photo. Yet another step forward towards transparency by TNPSC. We will keep setting standard. இதே இப்பதான் பண்றீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஒரு காணொலியில ஒரு சீனியர் IAS officer சொன்னாரு, TNPSC ல நிறைய ஊழல் நடக்கிறது, நிறைய முறைகேடுகள் நடக்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர்வியூல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதே வந்து நானும் நிறைய உணர்ந்திருக்கிறேன். சரிங்களா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஆஸ்பிரன்ஸ் சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சார் இன்டர்மீடியரி வர்றாங்க, பணம் கொடுங்க, உங்களுக்கு வந்து இன்டர்வியூல வந்து நிறைய மார்க் போடுறோம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறாங்க சார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு விதமான ஒண்ணு நடக்கும், அதை கொஞ்சம் கவனிங்க. என்ன அப்படின்னா, நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மாதிரி யாராவது இன்டர்மீடியரி வந்தாங்க, இப்போ வரப்போற குரூப் 2 இன்டர்வியூ, எந்த இன்டர்வியூவும் சரி, காசு அப்படிங்கிறது கொஞ்சம் கண்டிப்பா கொடுக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பதிவு. ஸோ இதுல ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு இன்டர்வியூ குரூப் 2 இன்டர்வியூக்கு ஒரு 8 லட்சம் கேட்கறாங்க. ஸோ நீங்க ஒரு 8 லட்சம் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த பணத்தை எப்ப நாங்க திருப்பி தரமாட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு இன்டர்வியூல அதிகபட்ச இன்டர்வியூ மதிப்பெண்ணோ, இப்போ குரூப் 2 பொறுத்த வரைக்கும் 30 போட்டு உங்களுக்கு வேலை கிடைக்கலனா கூட நாங்க பணத்தை திரும்ப மாட்டோம். ஏன்னா நீங்க கொடுத்தது இன்டர்வியூக்காக 30 உங்களுக்கு போட்டாச்சு. அடுத்து வந்து உங்களுக்கு இன்டர்வியூல கம்மி மதிப்பெண் போட்டா கூட உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னாலும் பணத்தை தர மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். எப்ப சார் நாங்க பணத்தை தருவோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதிகமா மதிப்பெண் போடல, டாப் ஸ்லாப் போடல, வேலை கிடைக்கல, சரிங்களா? ஸோ அப்படி இருந்தா இல்லாத பட்சத்துல உங்களுக்கு அதுல ஒரு கொஞ்சத்தை எடுத்துட்டு மீதியை ரிட்டர்ன் பண்ணுவாங்க அப்படின்றதான் உங்களுடைய மாடஸ் ஆப்பரண்டி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுல என்ன பாத்தீங்க, என்ன பியூட்டி அப்படின்னா, இந்த இன்டர்மீடியட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒருத்தர் இருக்கான், ஒரு அது மாதிரி இந்த மாதிரி சில பேர்த்திட்ட வாங்கி வச்சுக்கோ. ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 10 பேர்த்திட்ட வாங்கி வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 10 பேர்த்திட்ட வாங்கினா அவனுக்கு ஒரு 80 லட்சம் ஆச்சு. இந்த 80 லட்சம் வாங்கி யாரையும் கான்டாக்ட் பண்ண மாட்டான். TNPSC மெம்பர் கிம்பர் யாரையும் போய் கான்டாக்ட் பண்ண மாட்டான். இவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பான். அப்ப அந்த 10 பேர்த்துல வந்து ஒரு 4 பேரோ 5 பேரோ ஆட்டோமேட்டிக்கா அதிக மதிப்பெண் வாங்கிறீங்க, வேலைக்கு போயிருங்க அப்படின்னா, அப்போ மீதி உள்ளவங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு அந்த போனீங்க தெரியுமா, அவங்களுக்கு நான் தான் கொடுத்ததுனாலதான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துருப்பான். ஸோ அப்ப பாத்தீங்க அப்படின்னா, அந்த இன்டர்மீடியட் காசை வாங்கியிருக்கான ஒழிய அதை கொண்டு போய் யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கவே இல்லை, இவனே வச்சுக்கிட்டு பண்றான். இந்த மாதிரி வேலையை நிறைய பேர் பண்றாங்க. ஸோ இந்த வீடியோவோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு இன்டர்வியூக்கும் காசு அப்படிங்கிறது கொடுக்காதீங்க. காசு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க கரப்ட் ஃபெல்லோன்னு அர்த்தம் ஃபர்ஸ்ட். அதனால வரப்போற குரூப் 2, இந்த வரப்போற குரூப் 2 பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி யாராவது அப்ரோச் பண்ணாலும் அவங்க எல்லாத்துக்குமே நெகட்டிவ் பதில் தான் ஆஸ்பிரன்ஸ்ல இருந்து இருக்கும். ஏன் அப்படின்னா, இதுல பெரிய முக்கியமான போஸ்ட் அப்படின்னு ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி போஸ்ட் அப்படிங்கிறது வந்து எம்சி தான். அந்த எம்சி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் இன்டர்வியூ போஸ்ட். இதுக்கப்புறம் சில பேர் வந்து நான் சேர்றதுக்கு விருப்பப்படக்கூடிய போஸ்ட் அப்படின்னா அந்த சப் ரெஜிஸ்ட்ரார் போஸ்டா இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த C&D central government வந்து பாத்தீங்கன்னா இந்த C&D post, சில குரூப் பி போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்டர்வியூவே வேணாம் அப்படின்னு சொன்னது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயம், எஸ்பெஷலி ஏழை தேர்வர்களுக்கு, நேர்மையான தேர்வர்களுக்கு. அதனாலதான் நிறைய போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ அப்படிங்கிறத எடுத்துட்டாங்க. முனிசிபல் கமிஷனர் கூட இன்டர்வியூ கிடையாது. இந்த கிட்டத்தட்ட ஒரு 6000 போஸ்ட்லேயே நீங்க பாத்தீங்க அப்படின்னா 100 பிளஸ்க்கு மட்டும்தான் இன்டர்வியூ. ஸோ அந்த ட்ரெஸ்ஸிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெஸ்ஸிங்லேயே சொல்லுவாங்க, நீ இந்த கலர் ட்ரெஸ் போட்டு வருவாங்க, இந்த மாதிரி ஷேட் போட்டு வருவாங்க, இவங்களுக்கு வந்து மதிப்பெண் போடணும் அப்படின்ற மாதிரிலாம் கோடெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த பேரு இதெல்லாம் இல்லாதது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா திருத்துறது பார்த்தீங்கன்னா மெயின் டெஸ்கிரிப்டிவ் பேப்பருக்குலாம் இந்த மாதிரி பேரு இதெல்லாம் இருக்காது. அந்த மாதிரி யாரு அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டமாகாது. டேட் ஆஃப் பர்த் கூட எல்லாத்துக்கும் யூனிக்கா இருக்கிறதுனால டேட் ஆஃப் பர்த் ஏஜை கூட எடுத்துட்டாங்க. ஸோ இதுல கூட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஃபீமேல் கேண்டிடேட் என்கிட்ட வந்து சொன்னாங்க. கிட்டத்தட்ட அழுதுட்டே சொன்னாங்க. என்ன அப்படின்னா, ஒன்னு வந்து GROUP-1 interview, இன்னொன்னு குரூப் 2 இன்டர்வியூ. ரெண்டு பேருமே சர்வீஸ்ல இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா குரூப் 1ல இருக்கிறவங்க சர்வீஸ்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல மதிப்பெண் குரூப் 1ல இன்டர்வியூல போட்டிருந்தாங்கன்னா அவங்க வந்து டிசி ஆயிருப்பாங்க. அவங்களுக்கு மதிப்பெண் கம்மியா போட்டதுனால அவங்க டிசி ஆயில்ல, ஒரு குரூப் 1 போஸ்ட்ல இருக்கிறாங்க. அதே குரூப் 1ல வேற சர்வீசஸ்ல இருக்கிறாங்க. ரெண்டாவதா உள்ள அந்த குரூப் 2 கேண்டிடேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா முழு மதிப்பெண் போட்டிருக்கு. ரைட், இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களை கேட்ட கேள்வி, இப்படி ஒரு கேள்வி வந்து ஒரு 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 இன்டர்வியூ போர்டில் வந்து கேட்கக்கூடாது. அந்த லேடிக்கு வந்து பாத்தீங்கன்னா 30+ ஏஜ், ரெண்டு பேருமே unmarried at the time of interview போகும்போது. ஸோ இவ்வளோ வயசாயிடுச்சு, ஏன் உங்களுக்கு கல்யாணம் ஆகலை? இப்படி ஒரு மடத்தனமான கேள்வியை வந்து கேட்கலாமா? இதை எவனாவது இங்க இருக்கிறவன் கமெண்ட் பண்ணுவான், இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ. ஏன்டா ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ இப்படியே கேட்கலாம், என்ன மாதிரி வேணாலும் ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ கேட்கலாம். இதுதான் ஒரு ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூவா? உன்னை நான் வேற மாதிரியான ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ கேட்கவா? ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூங்கிறது எவ்வளவு கேட்பாங்க சரிங்களா? ஒரு பிரைவேட் இண்டஸ்ட்ரீஸோ எந்த மாதிரி இதெல்லாம் நிறைய ஒரு இன்டெலிஜென்டான ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ எல்லாம் இருக்கு. இது வந்து எவ்வளவு அவங்கள பாதிக்கும், எவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தும். சில பேர்லாம் கடுப்பாயிடுவாங்க, கடுப்புல திட்டிட்டு கூட வந்துருவாங்க. அந்த மாதிரி இதுல வந்து அடுத்தவங்க எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? கடைசி கொஸ்டினா இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேத்துக்குமே ஆரம்பத்திலே கேட்ட கொஸ்டின். அதுல ஒருத்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, சார் எனக்கு வந்து சிஸ்டர்ஸ் இருக்கிறாங்க, இன்னொரு எல்டர் சிஸ்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு இன்னும் மேரேஜ் ஆகல, அதனால அப்படியே தள்ளி போயிடுச்சு அப்படின்னாங்க. இன்னொருத்தவங்களுக்கு நான் அந்த எக்ஸாம்ஸ்க்கு ரொம்ப நாள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன், அதனால அப்படியே தள்ளி போயிடுச்சு. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து 35க்கு மேலேயே லேடிஸ் எவ்வளவு பேர் மேரேஜ் ஆகாம இருக்கிறாங்க, TNPSC எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கு. காரணமே யாரு? TNPSC தான். நீ எங்க ஒரு எக்ஸாம் நடத்தினா 3 வருஷம் 4 வருஷம் ஆகுது ரிசல்ட் போறது. ஓ, குரூப் 4லயே போஸ்ட் வாங்கிட்டாங்க அப்படின்னாலே, குரூப் 4ல போஸ்ட் வாங்கிட்டு கவுன்சிலிங் எல்லாம் முடிச்சுட்டு ஆர்டர் வந்தவங்களுக்கு இன்னும் வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ல இருந்து கூப்பிடல. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? ஸோ நல்ல விஷயம் தான், இந்த மாதிரி வரக்கூடிய குரூப் 2 இன்டர்வியூலயே இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தெரியாது, நேம் தெரியாது, டேட் ஆஃப் பர்த் ஏஜ் தெரியாது, உங்களுடைய போட்டோவும் அதுல இருக்காது. அதான் நேரடியாக பாக்குறாங்களே. சரி, இந்த இன்டர்வியூ வந்து ஏன் ஒரு டைரக்டா ஒளிபரப்பக்கூடாது? சட்டமன்ற நடவடிக்கையை ஒளிபரப்பாங்கல்ல, இதே ஏன் டைரக்டா ஒளிபரப்பக்கூடாது? கேமரா அந்த சைடு போக வேணாம், இன்டர்வியூவர் சைடு போக வேணாம், கேமரா யார் சைடு இருந்தா போதும், யாரை ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா போதும், இன்டர்வியூவர்ஸ் நீங்க 5 பேர் உட்காந்துருக்கீங்களா, 3 பேர் உட்காந்துருக்கீங்களா, உங்களை மட்டும் நீங்க கேட்கறது, அவர் ஆன்சர் பண்றது வந்து வாய்ஸ் மட்டும் தான் வரும். அந்த மாதிரி பண்ணிட்டு போலாமே. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் டிரான்ஸ்பரன்சியா இருக்கும். பட் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா ஒரு வேளை அந்த இன்டர்வியூவர் இருக்காங்களா, அவங்க கேட்கிற அந்த தரமற்ற கேள்விகள்லாம் வெளியே தெரிய வந்துடும். எப்படி தரமற்ற ஆட்களை வச்சு பேப்பரை எவாலுவேட் பண்றாங்களோ, டெஸ்கிரிப்டிவ் பேப்பர்ஸ், MCQ டைப்பே வந்து பாத்தீங்கன்னா தரமற்ற எந்திரங்களை வச்சு வேலை பார்க்கறாங்க அப்படின்ட்டு பார்த்தோம் நம்ம. Yet another step toward transparency அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வெளிப்படைத்தன்மைக்கு எவ்வளோ இருக்கு. இன்னும் வெளிப்படைத்தன்மை நீங்க ஆரம்பிக்கவே இல்லை. வெளிப்படைத்தன்மைக்குரிய பேசிக் என்ன தெரியுமா? அவங்களோட OMR சீட்டு, தேர்வர்களோட OMR சீட்டை கொடுங்க. அதுக்கு ஏன் கொடுக்க மாட்டீங்க? என்ன கோல்மால் பண்ண போறீங்க? ஏன் தர்றது இல்ல சொல்லுங்க. அடுத்து ஏன் ஃபைனல் கீஸை வெளியிடாம இருக்கீங்க? கோர்ட் இப்ப கேட்டது ரெண்டுமே, ஏன் இதுக்கு டிலே பண்றீங்க அப்படின்ட்டு. அதுக்கு நீங்க முதல் ஆன்சர் பண்ணுங்க. குரூப் 2 ரிசல்ட்ஸ் வரும் பாருங்க, இப்பதான் தேர்வர்கள் அடிச்சுக்குவாங்க பாருங்க. வராதுன்னு நினைச்சவங்களுக்கு வரும், வரும்னு நினைச்சவங்களுக்கு வராது. ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் கிடையாது, மெயின்ஸுக்கும் பொருந்தும். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு பாருங்க. அடுத்த வீடியோல உங்களை